அநேகமாக வந்து வெங்கட் பிரபுவை பொறுத்தவரை அந்த ஒரு வார்த்தையில் தான் வந்து டைட்டில் வைப்பார் மேக்ஸிமம். ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நச்சுன்னு இருக்கும். அது விஜய் ரசிகர்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு பாஸும் இல்லை, போஸும் இல்லை, பீஸும் இல்லை. டெல்லி டைம்லேருந்து த்ரிஷா மேட்ரு, விஜய் மேட்ரு ஓடுது. அப்போ இரவு ஒரு ஃபுல்லாக குடிச்சிட்டு கதவை தட்டி ஃபோன் அடித்து பல அலப்பறைகள் கொடுத்து அவங்க பாட்டி செத்துட்டதாக ஒரு அது நடிகையோட பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் அப்செட்டில் இருக்காங்க, அவங்க கிளம்பணும், ஊருக்கு கிளம்பணும் அப்படின்லாம் சொல்லி அந்த இதுலேருந்து தப்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து த்ரிஷா வந்து மண்ணெடுத்து தூத்தியே விட்டாங்க அவர் வீட்டு வாசலில் போய் அப்படிங்கிற ஒரு இது தகவல் இருக்குது. சஞ்சய் மட்டும் வந்து அப்பாவோட மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருக்கார். அதான் இன்னொரு சித்தி வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காண்டி கூட இருக்கலாம்.
உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க எவ்வளோ விஷயங்களை பார்த்துருப்பீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா.
நீங்கள் நான் அந்த விஷயம்லாம் பார்த்ததில்ல. உங்களுக்கு பெரிய நடிகை மட்டும் இல்லை, ஜூனியர் ஆர்டிஸ்ட் உட்பட அந்த ஒரு தொல்லையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய காமெடியன்கள் கூட அந்த வேலைகளை செஞ்சுருக்காங்க. பட்டு இனி வந்து அந்த பயம் இருக்கும். எல்லாமே சிவகார்த்திகேயன் உட்பட அந்த மேட்டர்லாம் வெளியில் வந்து அசிங்கப்பட்டு போனார். நடுத்தருக்கு வந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு.
Hi, hello, welcome to Tamilmint. இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட நாங்கள் பேச போகிறோம். நம்ம கூட பேசுறதுக்காக ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காரு. Let's welcome the most senior journalist Thanjai Amalan sir. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நலம். ம்,
விஜயோட அறுபத்தெட்டாவது படம் வந்து டைட்டில் வந்து பாஸ் அப்படின்னு சொல்றதா வந்து பரபரப்பா சொல்றாங்க.
அப்படியா? ஓகே.
அப்படியா நீங்க எங்களை கேட்கலாமா? நாங்க உங்களை கேட்க வரோம், இது உண்மையா?
ஆ இல்லை இல்லை, உங்களுக்கு தெரிந்ததை சொல்கிறீங்க. அது வந்து ரூமர் தான்.
ஆ
ஏன்னா கல்பாத்தி அவர் அர்ச்சனா கல்பாத்தி வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க வந்து இது இல்லை, தவறான தகவல் இது, டைட்டில் இன்னும் வைக்கலை, ஒன்றாந்தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டைட்டில் மட்டும் இல்லை, படத்தோட ஃபஸ்ட் லுக்கு ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணிட்டாங்க.
ம்
அநேகமாக டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு நைட்டு அது அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துடும். அப்போ டைட்டில் என்னங்கிறது தெரிஞ்சிடும். அநேகமாக வந்து வெங்கட் பிரபுவை பொறுத்தவரை அந்த ஒரு வார்த்தையில் தான் வந்து டைட்டில் வைப்பார் மேக்ஸிமம். கோவா, மங்காத்தா, மாநாடு இப்படி தான் வைப்பார்.
ம்
அது ஒரு ஒரு வார்த்தையில் ஒரு வார்த்தையாக இருந்தாலும் நச்சுன்னு இருக்கும். அது விஜய் ரசிகர்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு பாஸும் இல்லை, போஸும் இல்லை, பீஸும் இல்லை.
ஒன்றும் கிடையாது, வந்தாதான் தெரியும்ன்றீங்க.
ம், ஆமாம்.
இப்போ இந்த அறுபத்தெட்டாவது படம் தான் அவரது கடைசின்னு சொல்றாங்களே, இதாவது உண்மையா?
இல்லை இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இன்னும் அடுத்து கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா நாட்கள் இருக்குது தேர்தலுக்கு.
ம்
அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக தேர்தலில் நிற்பார், போட்டியிடுவார்.
ஆனால் இதெல்லாம் சட்டமன்ற தேர்தலாம் இதாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு வெள்ளோட்டமாக ஏதாவது பண்ணலாம் தவிர சட்டமன்ற தேர்தலில் தான் அவர் நேரடியாக களமிறங்கி தனித்து களமிறங்க போகிறாரு. ஆனால் அதற்கு முன்பு சில படங்களை நடிச்சிடலாம், அதுக்கு முன்பு இந்த படங்கள் வாயிலாக சில அரசியல் கருத்துக்களை பேசிடலாம், தன்னுடைய கொள்கைகளை அந்த சினிமாக்குள்ளே புகுத்திடலாம் அப்படிங்கிற முடிவோடு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அறுபத்தெட்டு கடைசி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். இன்னும் இன்னொன்று கேட்டால் வருமானம் தானே, இரநூறு கோடி ரூபாய் சம்பளங்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா. வா,
இரநூறு கோடி ஒரு மூணு படம் நடிக்கிறான்னு வச்சுங்களேன், அறுநூறு கோடி. அறுநூறு கோடி சும்மாவா மேலேருந்து கொட்டிருமா? விடுவா விட முடியுமா? அது விஜய் ரொம்ப கால்குலேட்டான ஆள். அதனால அதை ஆமாம் அவ்வளோ சீ அவ்வளோ சீக்கிரம்லாம் இழந்துட மாட்டார் கோடிகளில்.
ம், தெளிவு தெளிவு, விட்டு கொடுத்துட மாட்டாங்க யாரும்.
அதனால் அறுபத்தெட்டு கடைசி படம் அப்படிங்கிற இது வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு. நடிப்பார் அடுத்தும்.
அவர் ரொம்ப சாமர்த்தியசாலின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இப்போ சமீப காலமா, அதாவது பண விஷயத்துல, அதாவது இப்போ ரீசெண்டா வந்து அவருக்கும் அவர் மனைவிக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, எந்த விஷயத்தில் சாமர்த்தியசாலிங்கிறீங்க? சரி, ஆ
அவருக்கும் நடிகை த்ரிஷாவுக்கும் வந்து ஒரு நெருங்கின ரிலேஷன்ஷிப் இருந்ததா அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அது கீர்த்தி சுரேஷா மாறிடுச்சுன்றாங்க. இப்போ திருப்பி லியோ படத்துக்கு அப்புறம் பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி பேக் டு த்ரிஷான்னு வந்துருச்சுன்றாங்க.
த்ரிஷாவா?
இது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை இல்லை, அது இன்றைக்கு நேற்று இல்லை, அந்த கில்லி டைம்லேருந்து த்ரிஷா மேட்ரு விஜய் மேட்ரு ஓடுது. இன்னொரு தகவலும் இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து திருமணம் செய்கிற அளவுக்குலாம் போய் அதன் பிறகு அப்புறம் த்ரிஷாவுக்கு சில படங்களில் தொடர்ச்சியாக வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அதாவது விஜய் நடிக்கிற படங்களில் தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் வாய்ப்பு இல்லாமல் வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு வேறொரு நடிகைக்கு வாய்ப்பை கொடுத்து அதில் மனஸ்தாபம் ஏற்பட்டு சில ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு த்ரிஷாவுக்கு.
ம் ம்
அது என்ன ப்ராமிஸ், பட வாய்ப்பு மட்டும் இல்லை, வேறு என்ன ப்ராமிஸ் என்னன்னு தெரியல. அப்போ வந்து த்ரிஷா வந்து மண்ணெடுத்து தூத்தியே விட்டாங்க அவர் வீட்டு வாசலில் போய் அப்படிங்கிற ஒரு இது தகவல் இருக்குது. நான் பார்க்கல, கேள்விப்பட்டதான். அப்படி அந்த அளவுக்கு வெறுத்து இருந்தார் ஒரு கட்டத்தில். எவ்வளோ ரொம்ப லவ்வபுளாக இருந்தாங்களோ ஒரு கட்டத்தில் ரெண்டு பேத்துக்கு அவ்வளோ முட்டிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அது ஒரு ஒரு கட்டம் அந்த அளவுக்கு இருந்தது.
மண்ணை வாரி சாபம் விடுற அளவுக்கா?
அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி கீர்த்தி சுரேஷ், அந்த கீர்த்தி சுரேஷோட நெருக்கமாக இருந்தது தான் அவர் மனைவிக்கும் இவருக்குமான ஊழலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
அடேங்கப்பா, சச்சரவு.
அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவிட்ட கூட நெருக்கமாக இல்லை, ஒத்த பிள்ளை இல்லையா, பெத்த மனசு எப்படி இருக்கும்.
ம்
ஆனால் ரொம்ப நாளாக பேசாமல் இருந்திருக்காரு, ரொம்ப நாளாகவே பேசலை.
ம்
இப்போ தான் அவங்க அப்பாவுக்கு எஸ்எஸ்சிக்கு வந்து அந்த இது உடல்நிலை நலம் இல்லாமல் போன பிறகு அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தார். அதுக்கப்புறம் இப்போ பேசிக்கிறாங்க, அடிக்கடி வீட்டுக்கு போய்க்கிறாரு, அடிக்கடி இவங்களும் பேர பிள்ளைகளை பார்க்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ ராசி ஆகிட்டாங்க. ஆனால் சஞ்சய் மட்டும் வந்து அப்பாவோட மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருக்கார்.
இருக்க தானே சார் செய்யும்.
ஆமாம், என்னென்னா அதான் இன்னொரு சித்தி வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காண்டி கூட இருக்கலாம். ஆனால் கீர்த்தி சுரேஷ் வந்து இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல, அது நம்மளுக்கு தெரியல. ஆனால் கீர்த்தி சுரேஷ் விஜயோட மிகப்பெரிய ஃபேன்.
ம்
கீர்த்தி சுரேஷ் நடிகை ஆவதற்கு முன்பே அவங்க வந்து இங்கே தான் ஃபேஷன் டெக்னாலஜி படித்தது, சென்னையில் தான் படித்தது. மலையாளியாக இருந்தாலும் இங்கே தான் படித்தது, வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். அப்போவே வந்து கீர்த்தி சுரேஷுக்கு விஜய் மேலே அவ்வளோ ஒரு தீரா காதல் இருந்திருக்கு.
க்ரஷ்ஷு.
இப்போ சினிமாவில் ஜோடியாக நடிக்க பிறகு இன்னும் சொல்லவா போகணும். ஆனால் உண்மையிலேயே தொடர்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. சஞ்சய்க்கான மன வருத்தம் ஆனால் இதுதான் சொல்கிறாங்க.
ஆனா பெண்களுக்கு ஏன் சார் வந்து அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறத விட இன்னொருத்தரோட குடும்பத்துல போய் பிரிக்கிறதுக்குன்றது ஒரு மைண்ட் செட் எப்படி வருது?
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா கல்யாணம் அப்படி இப்படி அப்படி கிடையாது, சினிமா தானே. சினிமாவில் எல்லாம் சொல்லுவாங்களா, ரொம்ப யோக்கியம்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, அடுத்தவங்க குடியை கெடுக்கிறவங்களும் இருக்காங்க. அது யாருங்கிறது இண்டஸ்ட்ரி பேசிகிட்டு இருக்கு. ஒரு பெரிய நடிகர், தேசிய விருது வாங்கின நடிகர், அவர்லாம் வந்து பல ஃபேமிலிக்குள்ளே புகுந்து காலி பண்ணி விளையாடி பூந்து விளையாடி ஒரு நடிகைக்கு இன்னொரு இயக்குனரோட கல்யாணம் ஆயிடுச்சு.
விளையாடி இருக்காரு.
அந்த நடிகையோட வாழ்க்கையிலையும் விளாண்டு நான் சில விஷயங்கள்லாம் நடந்து ஒரு கட்டத்தில் அது டைவர்ஸ் ஆகி இப்போ தான் அந்த நடிகைக்கு இன்னொருத்தரோட கல்யாணம் ஆகிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்தரங்க விஷயங்கள் வந்து சினிமாவில் நிறைய இருக்குது. சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாட்டோட இயங்குற ஆட்களும் இருக்காங்க. அது ஆனால் மிக குறைவு.
ம் ஆக்சுவலாக இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அட்ஜஸ்ட்மெண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க எவ்வளோ விஷயங்களை பார்த்துருப்பீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா.
நீங்கள் நான் அந்த விஷயம்லாம் பார்த்ததில்லை, உங்களுக்கு அது தெரியாது.
சீனியர் ஜேர்னலிஸ்டா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம இண்டஸ்ட்ரி இருக்காதா?
இல்லை, அதான் not only cinema. இப்போ வந்து பொதுவாகவே வந்து தனியார் நிறுவனங்கள் பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது. சினிமாவில் நிறையா இருக்குது. பெரிய நடிகை மட்டும் இல்லை, ஜூனியர் ஆர்டிஸ்ட் உட்பட அந்த ஒரு தொல்லையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய காமெடியன்கள் கூட அந்த வேலைகளை செஞ்சுருக்காங்க. நிறைய ஹீரோக்கள் வந்து இது இருந்தால் தான் கமிட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரியான இது இருக்குது. ஒரு நடிகர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நடிகைகிட்ட இப்போ போ கடந்த ஆண்டு அந்த நடிகரோட அந்த நடிகை நடித்தாங்க. யார் யாருன்னு பட்டாத்தான் போட்டு நான் சொன்னேன்ல, இப்போ பல குடியை கெடுத்தவர், அந்த குடி குடி கெடுத்த ஹீரோ தான் அந்த நடிகை.
நடிகையை பத்தி சொல்லலையே. ஆ
அவன் ஜோடியாக நடிக்கிற படத்துக்கு இருந்திருக்காங்க. அவுட்டோரில் ஷூட்டிங் வெளியூரில். அப்போ இரவு ஒரு ஃபுல்லாக குடிச்சிட்டு கதவை தட்டி ஃபோன் அடித்து பல அலப்பறைகள் கொடுத்து, அதன் பிறகு மேனேஜர் மூலியமாக எனக்கு இந்த மாதிரி டார்ச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி செத்துட்டதாக ஒரு அது நடிகையோட பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் அப்செட்டில் இருக்காங்க, அவங்க கிளம்பணும், ஊருக்கு கிளம்பணும் அப்படின்லாம் சொல்லி அந்த இதுலேருந்து தப்பிச்சிருக்காங்க. ஆக இப்படி நடக்குது. இது வந்து இந்த காலத்தில் அப்பையிலேருந்து தொன்று தொட்டு வந்து நடக்குது. பட் அதை வந்து அவங்க விருப்பத்தின் பெயரில் இது பண்ணுறதுல ஒன்றும் அது அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் விருப்பமே இல்லாமல் நிறைய டார்ச்சரை அனுபவிக்கிற நடிகைகள் இருக்கிறாங்க, அது உண்மைதான்.
ஆமா, அது வந்து அநாகரிகம். ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன சொன்னீங்க இல்லையா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, அது மட்டும் இப்போ விருப்பம் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து விசித்ரா கூட சொல்லியிருந்தாங்க, இப்போ ஒரு சில பேருக்கு நடக்கும் போது எல்லாரும் கொந்தளிக்கிறீங்க, நான்லாம் நடிக்கிறப்போ அந்த காலத்திலே வந்து எனக்கு ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து ரொம்ப செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு, ஆனால் இப்போ எனக்கு யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணல, அதனால தான் நான் நடிப்பே வந்து தள்ளி வச்சிருந்தேன்னு சொன்னாங்க. இது உண்மையா சார்?
இல்லை இல்லை உண்மைதான் நடந்து என்னன்னாக்கா, ஆனால் நீங்கள் அவர் அவர் எந்த நடிகரை மீன் பண்ணார் அப்படின்னு தெரில. ஆனால் இதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு காமெடியன் நடிகர் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சார். அது ரொம்ப பிரமா, அவர் இறந்து போயிட்டார், அதனால் அவரை பற்றி பேச வேணாம். அப்போ பீக்கில் இருந்தார் அந்த காமெடியன், அவரெல்லாம் கொஞ்சம் டார்ச்சர் கொடுத்துருக்காரு. பட்டு இப்போ என்னென்னா, அப்போ யாரும் வாய்ஸ் கொடுக்க இல்லை, இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா கால மாற்றம் தான்.
ம்
இப்போ வேறு மாதிரி உலகமே வேறு மாதிரி மாறிட்டு, ஒரு சின்ன செய்தி வெளியில் இருந்தால் கசிஞ்ச வேறு மாதிரி இருக்குது. ரெண்டாவது, ஏதாவது ஒரு தான் பாதிக்கப்பட்ட விஷயத்தை வெளியில் வந்தால் அவ்வளோ பேர் குரல் கொடுக்க கலாச்சார காவலர்கள்லாம் இருக்காங்க, அரசியலையும் சரி சினிமாவிலையும் சரி. அதனால இது வந்து இப்போதான் தைரியமும் வந்திருக்கு. அதாவது பெண்கள் வெளியில் வந்து குரல் கொடுக்கறதுக்கு நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிறதுக்கு காரணம் இப்போதான் தைரியம் வந்திருக்கு, அதற்கான சூழலும் இப்போ தான் வந்திருக்குது. பட் விசித்ரா வந்து அதான் அவர் பாதிக்கப்பட்டது உண்மைதான், ஒரு காமெடினாலும் அவர் பாதிக்கப்பட்டார். பட்டு இனி வந்து அது குறைஞ்சிடும். ஏன்னா எல்லாருக்குள்ளும் ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா வேற மாதிரி உலகம் மாறி இருக்கு. ஒரு சின்ன தவறு செஞ்சால் ஒரு சர்ச்சையில் மாட்டினா டோட்டலாக டேமேஜ்.
ம்
அதனால் இனி வந்து தவறு செய்வதற்கு அஞ்சுவாங்க. ஏன்னா ஆளாப்பட்ட வைரமுத்துக்கே அந்த ஒரு இது வந்துருச்சு. இன்னும் அவர் எவ்வளோ பெரிய புகழின் உச்சியில் இருந்தார், பெருங்கவிஞர் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தார்.
உச்சத்துல இருந்தாரு.
அதே கொஞ்சம் அப்படியே இந்த கிராஃப் இறங்குனுச்சு. ஆனால் இப்போ இனிமே
ஆனா சில பேர் சொல்றாங்க அதெல்லாம் பொய்ன்னு.
இல்லை பொய்யா உண்மையாக அந்த விவாதத்துக்கு நம்ம போ போக வேண்டாம். பட்டு இனி வந்து இந்த பயம் இருக்கும். எல்லாமே சிவகார்த்திகேயன் உட்பட அந்த மேட்டர்லாம் வெளியில் வந்து அசிங்கப்பட்டு போனார், நடுத்தெருக்கு வந்துட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
பட்டு இனிமே கொஞ்சம் எல்லாம் ஐயையோ நம்ம வந்து ஒரு சின்ன இதுனாக்கா பெரிய விஸ்வரூபம் எடுத்துரும் பிரச்சனை அப்படின்னு இனிமேல் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க.
நடிகைகள் வந்து எல்லாருமே வந்து அது ஒரு ஃபேமுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, என்னை இவங்க கூப்பிட்டாங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு ஃபேம் கிரியேட் பண்றதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை அதுவும் உண்மைதான். என்னன்னா நம்ம ஒரு ச சர்ச்சையில் அந்த இப்போ என்னன்னா முன்னாடிலாம் ஒரு கிசு கிசு அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வரும். பிரிண்ட் மீடியா தானே, அப்போ விஷுவல் கிடையாது, தூர்தர்ஷன் மட்டும்தான் வயலின் வச்சுட்டு இருப்பாங்க.
புக்கில் கிசு கிசு காலம் படிக்கிறதுக்குனே மக்கள் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கிசு கிசு அதுக்கான டைட்டில் போட்டு போஸ்டரு ரேப்பரில் ஒரு மாதிரி குமுதெல்லாம் அந்த வேலையை நிறைய செய்வாங்க. போட்டால் அதுக்கு ஒரு பயங்கர விற்பனை ஆகும். விகடன் நாகரிகமாக போகும். நான் விகடன் குமுதம் பிரித்து சொல்ல சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு கிளாமராகவும் கிசு கிசுவாகவும், அதான் அடுத்த வீட்டு செவுத்த அடுத்த வீட்டு அறையை வந்து எட்டி பார்க்கறதுல மக்களுக்கு ரொம்ப ரொம்பவே ஆர்வம் அதிகம்.
சுவாரஸ்யம் ஜாஸ்தி.
ஏன்னா மக்கள் மேலேயும் அந்த தவறு இருக்குது. அந்த அந்த குணத்தையெல்லாம் மக்களும் கொஞ்சம் மாற்றணும். நீ கேட்டதுக்கு வரேன். என்ன பிரச்சனைனா, அப்போ வந்து இந்த பிரிண்டிங் மீடியாவில் ஒரு ரெண்டு லைன் கிசு கிசு, இந்த நடிகர் எப்படி செஞ்சால் இந்த நடிகர் பண்ணால் உடனே ஃபோன் வரும் ஆஃபீஸுக்கு.
ம்
ஏன்னா நான் தினப்பத்திரிக்கையில் இருந்திருக்கேன் சினிமா நிருபராக. உடனே ஃபோன் வரும், ஏன் அந்த செய்தியை போட்டீங்க, ரொம்ப இதாக ரிக்வஸ்ட்டாக இது பண்ணாங்க, இனிமே இது பண்ணிங்க எழுதாதீங்க அப்படி அப்படிலாம் சொல்லுவாங்க, பயப்படுவாங்க. ஒரு ப்ரெஸ் ஷோ நடக்குதுனாக்கா, பத்திரிகையாளர் காட்சி நடக்குதுனாக்கா ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இந்த அளவில் தான் அந்த ப்ரெஸ் ஷோ இருக்கும். அப்போ படம் முடித்த பிறகு வெளியில் வந்தாக்கா சம்மந்தப்பட்ட நடிகர், சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர், சம்மந்தப்பட்ட இயக்குனர் வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்
பத்திரிகை என்ன ஏதாவது தப்பாக எழுதுவாங்களா, கொஞ்சம் பார்த்து எழுதுங்க எல்லாம் அவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ கிசுகிசுகள் வரும். அதுதான் ஒரு மீடியாவாக இருந்தது. ஆனால் இப்போ எப்படி மாறிடுச்சுனாக்கா கால மாற்றத்தில் உங்களுக்கு நெகட்டிவ் செய்தி வந்தாக்கா ஒரு ட்வீட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு நெகட்டிவ் செய்தி வருதுன்னா அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது பயங்கரமாக. அது வந்து நல்லது, அப்போ அப்பயே அப்படியாவது தனது பெயர் வந்து போய் சேரட்டும், ரீச் ஆகட்டும் அப்படிங்கிற அந்த போதையிலே, புகழ் போதையில் எல்லாமே சினிமாக்காரங்க எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்குது. நெகட்டிவ் எழுதியா எழுதிட்டு போ.
சினிமாக்காரங்கன்னு மட்டும் இல்லை சார், நார்மலா இருக்க எல்லாருக்குமே அந்த கமெண்ட்ஸே தன்னை பத்தி நெகட்டிவா வந்தாதான் நான் ரீச் ஆகுறேன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க இப்போ.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் அது அந்த அந்த ஒரு போதை வந்துருச்சு. இது வந்து ரொம்ப எல்லா போதைகளிலும் ரொம்ப மோசமான கொடுமையான தன் சுயத்தை அழிக்கிற, இந்த சமுதாயத்தை அழிக்கிற போதை அது.
சுயமரியாதை. ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். ஆக்சுவலா வந்துட்டு உங்களோட பிஸியான டைமை வந்து எங்களோட Tamilmint வியூவர்ஸ்க்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.